Kuttalam கடைவீதியில் அமைந்துள்ள பள்ளிவாசலில் கூட்டணி கட்சி காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்து ஜும்மா தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமியர்களிடம் கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்து கூட்டணி கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ரம்ஜான் பண்டிகை நெருங்குவதால் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து நோன்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் குத்தாலம் முகைத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தொழுகையான ஜும்மா தொழுகை முடிந்த பின்பு வந்த இஸ்லாமியர்களிடம் செல்லும் பொழுது திமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான குத்தாலம் அன்பழகன் தலைமையில் கூட்டணி கட்சியினர் ஒன்று சேர்ந்து மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சுதாவை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்வில் பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன், துணைத் தலைவர் சம்சுதீன் மற்றும் ஏராளமான பெண்கள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.